தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி தவிக்கும் பிரபல youtuber irfan. யூடியூபர் ஆன இவர் இர்ஃபான் வியூ என்ற யூடியூப் சேனலின் மூலம் உணவுகளை விமர்சனம் செய்து வருபவர். ஏற்கனவே இவர் பணம் வாங்கிக் கொண்டு விமர்சனம் செய்ததாகவும் குழந்தை பாலினத்தை வீடியோவாக வெளியிட்டதாகவும் சர்ச்சையில் சிக்கி அதற்கு மன்னிப்பும் கேட்டிருந்தார். இந்த நிலையில் ரம்ஜானை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் உடை அளிக்க அவரும் அவருடைய மனைவியும் சொகுசு காரில் சென்றுள்ளனர். அப்பொழுது அந்த மக்களை மரியாதை குறைவாய் நடத்தியுள்ளார். அவர் எடுத்த வீடியோவில் அவர்கள் இருவரும் முகம் சுழிக்கும் காட்சி பதிவாகி உள்ளது. அதை தவறு என்று தெரிந்தும் நீக்காமல் அதை வீடியோவாக பதிவிட்டு வந்தார். தற்போது அந்த வீடியோ சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து நெட்டிசன்கள் அவரை சரமாரியாக கேள்வி கேட்டு வந்தனர். இவர்களைத் தொடர்ந்து vj parvathy தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் இது குறித்து வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார்.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை, அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவாரு. அண்ட் ஆல்சோ இப்போ ஒய்ஃபை வந்து அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்றேன்னா முதல்ல இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டிகிட்டே வந்திருக்க கூடாது. காருக்குள்ள வச்சுக்கிட்டு வீட்டில் விட்டுட்டு வர வேண்டியதானே. So don't even guys get me started and please read about Ratan Tata, okay? அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில தான் சம்பாதிச்ச மேஜர் காசை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போனாரு. ஆனா அதை பத்தி வந்து he didn't establish anywhere. ஆனா இந்த புது பணக்காரனுங்க இருக்கானுங்க பத்தியா, எவ்வா இவங்க பண்ற கூத்து இருக்கே, தான் கிட்ட காசு இருக்குதுன்றத வந்து எப்படிலாம் கேவலமான, இங்கதான் அவன் புத்தி அவன் மூளை என்னன்றது வெளியில வருது. His intentions வந்து வெளில. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், மெஜாரிட்டி ஆஃப் the society இந்த மாதிரி ஒரு சீப் மென்டாலிட்டி, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு, ஓகே, இவனுங்களையா நம்ம வந்து ப்ரொமோட் பண்றது. நாடு நாசமா போக வாழ்த்துக்கள்.
இந்த நிலையில் அன்று நான் மன அழுத்தத்தில் இருந்ததால் தான் அப்படி கடுமையாக பேசிவிட்டேன் என்று மன்னிப்பை கோரியுள்ளார்.